நீ என்ன என்ன பண்ணுது? வந்தா மூணு மூப்பாட்ட இருந்து உள்ளமே இல்ல. இங்க வந்து பாக்கட்டல்லดิ. வந்தா வக்கின்னடா. ஏய் ஏرمே இந்தாட்டே. வரல இல்ல. ஏரோ இல்ல. வா நின்แหนடா வந்தா பகா. ஏய்டா. பண்ற மாத்த பண்ண பாကြည့်. கொட்டடா. நம்பர் 2 வந்து பண்ண பந்தல கண்ட மாத்த பாကြည့်. கொட்டடா. அதுக்கு வந்து ரெண்டா வந்துரு. খালি பெட்ரோல் வந்து மாத்த பண்ண மாத்த கே பண்ணி நிக்கு. நீ நிண்ணே என்ன? ஏரோ நிண்ணா பாத்து. நம்பர் நம்பர் 4 பண்ணி நீ என்னRenderTarget? ஹாப் ஏرم இல்ல. அண்டா மகா ஏرم இல்ல. ஏ இல்ல. ஏ. கால் பண்ணு. நம்ம நம்மர் நம்பர் மட்பு. ஃபோன் மட்பு. ஃபோன் மட்பு. வியா வச ஏர் நம்ம வாத்துனே. உங்கிலிய பாத்து. ஏர் வட்ட நீ ஏன்னு படுத்து வாத்து. ஏனோ வாத்து நீ. ஏனோ வாத்து நீ. ஃபோன் மட்பு. ஃபோன் மட்பு. வியா வச ஏர் நம்ம வாத்துனே. அண்டா மகா. ஏல வாத்து நீங்க. ஃபோன் நம்பர் உங்களுக்கு எங்க கொட்டச்ச? ஏய் ஏனோ

ప్ర్రా ఈనా net repay? పుఢశతికి డైంనా, ఔషథి నేం చిమాందు mem detta? దృతదా ఉండ్రా ఈనా tulßి? దేతదా Trading స్యేవా రా ఇతద? వత్. అతు లీండన్ధా क्या बताती है? वो वो ना भी। ये वो ना भी हरियाणा में रण्डा बका। ये ये वो ना भी। वो ना भी। वो ना भी। ये बियाल से रोना भी। वो ना भी। वो ना भी। आ ये वो ना। आ वो ना भी। वो ऑल अच्छे लोगों के वो ना भी बताता है। मुझे इतने यान। वो ना भी। ये लकाने बोलते हैं इलेक्ट्रिकल అది వేరే మా అమ్మ అమ్మ వోన పనిలే నాట్నే వలనా కాద వేరే వానికినే మును ఈ వళి వేరే అంత ಗೊತ್ತంట ఏ యాక్